அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நேரடியாக நாம் தமிழர் கட்சியுடைய அலுவலகத்திற்கு வந்த திமுகவின் அழைப்பு, இந்த தகவல் குறித்து அந்த வீடியோ முழுக்க பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே திமுக இருக்கக்கூடிய சில நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே தெரியாம செய்யக்கூடிய சிறு தவறு அப்படின்றது திமுக கட்சியை எந்த அளவுக்கு பாதிப்புக்குள்ளாக்குது அப்படின்றத நம்ம நாள்தோறும் பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். குறிப்பாக கடந்த காலங்களில் ஒரு சில அமைச்சர்கள் பண்ணிய காரணங்கள்னால அடுத்தடுத்து திமுகவுடைய ஆட்சிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய களங்கம் தான் வந்துருந்துச்சு. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் திமுக மட்டும்தான் ஒரு மிகப்பெரிய ஆளுமையில இருக்காங்க. பாஜக கட்சியிடம் மோதுற அளவுக்கு தமிழ்நாட்டிலேயே திமுக தான் ஒரு ஆளுமை மிக்க கட்சி அப்படின்ற பல விளம்பரங்களை பண்ணி ஆட்சிக்கு வந்த திமுக கட்சி பார்த்தீங்கன்னா வந்த கொஞ்ச நாட்கள்லயே இவங்க பண்ணியது அத்தனையுமே விளம்பரம் தான் அப்படின்னும் அதற்கு ஏதுவான ஆளாக முதல்வரோ அல்லது திமுக இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி கூட நடந்துக்கல அப்படின்ற ஒரு பெரிய அதிருப்தியில தான் தமிழ்நாட்டு மக்கள் இருந்துட்டு இருக்காங்க. இதனை அடுத்து திமுகவுடைய ஒரு சில செயல்பாடுகள் பார்த்தீங்கன்னா தற்போது எப்படி இருக்கு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சின்னு மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் வேற எந்த கட்சிகளிடமும் மோதுற நிலைமையில நம்ம இல்லை அப்படின்ற மாதிரியும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வலிமையானவங்க அப்படின்னு அவங்களுக்கு அவங்களே ஒரு பெரிய அங்கீகாரத்தை சூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நாட்களாக படித்த இளைஞர்கள் அதிகமாக நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு தர ஒரு காரணத்தை தெரிஞ்ச திமுகவுடைய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாட்களாகவே நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய இந்த ஒரு இளைஞர்கள் செல்வாக்கை சரிச்சே தீரணும் அப்படின்ற நோக்கத்தில் பெரும்பாலும் இணைந்த நிறைய நிர்வாகிகளிடம் பார்த்தீங்கன்னா பேரம் பேசியிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் அரசியல் பொருளாக கிடைச்சிருந்தா இருந்துச்சு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியாத போது இன்றைய தினம் தான் பார்த்தீங்கன்னா திமுக இருக்கக்கூடிய ஒரு சில குண்டர்கள் நேரடியாகவே நாம் தமிழர் கட்சியுடைய அலுவலகத்தை தொடர்பு கொண்டு இந்த தேர்தலில் நீங்க கலந்துக்க கூடாது அப்படின்னாலோ அல்லது உங்களுடைய தலைவரிடம் நாங்கள் பேசணும் பேரம் பேசணும் அப்படின்னாலும் எந்த அளவுக்கு நீங்க தொகை கேட்பீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை நேரடியாகவே கேள்வி எழுப்பியிருக்காங்க. நிறைய நம்பர்ல இருந்து வந்த மிரட்டல்களை தாண்டி இன்றைய தினம் நாங்கள் திமுகவுடைய நிர்வாகிகள் பேசணும், நீங்க இந்த தேர்தலை கலந்துக்கல அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய தொகையை நாங்கள் கைமாற்றி விடுவோம், அல்லது நாம் தமிழர் கட்சி திமுகவோட இணைந்தாலும் எங்களுக்கு சம்மதம் தான் அப்படின்னு எல்லா வழிகளிலுமே பார்த்தீங்கன்னா பேரம் பேசியிருக்காங்க. இது குறித்து சீமானிடம் தெரிவித்த போது சீமானுக்கு ஏற்கனவே இந்த மாதிரியான அழைப்புகள் தொடர்ச்சியாக வந்துட்டு தான் இருக்கு அப்படின்னும், ஆனால் ஒரு சில நிர்வாகிகளிடம் பணத்தாசை காட்டியும் பதவி ஆசை காட்டியும் பணத்தாசை காட்டியும் அவங்களை எப்படியாவது திமுக கட்சியில் இணைய வைக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் திமுக நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு செயலை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. திமுக இருந்து தொடர்ச்சியாக இந்த மாதிரி ஒரு ஆஃபர் வர காரணத்தினால ஏகப்பட்ட நிர்வாகிகள் மனம் மாறுவாங்க அப்படின்றத நிதர்சனமான உண்மையாகவும் இருக்கு. இது எல்லாத்தையுமே தாண்டி நாம் தமிழர் கட்சி 26 தேர்தலில் என்ன பண்ண போறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி.